திருப்பலி முடிய பொங்கலை வந்து ஃபாதரை ஆசீர்வதிச்சுட்டு
எமது பாடசாலையின் நூற்றி
பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடக்கிறது என்ன.
இது தமிழருடைய பண்பாட்டு விழா என்ற அடிப்படையிலே மதம் கடந்து எல்லா தமிழ் மக்களும் இங்கும் சரி புலம்பெயர் நாடுகளிலும் சரி இந்த விழாவை தமிழரின் விழான்னு சொல்லி, தமிழரின் பண்பாட்டு விழான்னு சொல்லி மகிழ்வோடு எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் புனித பாஷவூர் அந்தோனியார் கோயிலில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து தைப்பொங்கல் தினம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தேன். இந்த தைப்பொங்கல் தினம் வந்து மதங்களை கடந்து அனைத்து தமிழர்களும் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கொண்டாடினோம். யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, உலகம் பூராமே கொண்டாடினோம். அது மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க தேவாலயங்கள், சர்ச்சில் எல்லாமே வந்து இந்த பொங்கல் செய்கிறவ. அது மாதிரி இன்றைக்கு யாழ்ப்பாணம் பாஷவூர் அந்தோனியார் கோயிலில் நடக்கிற பொங்கல் விழாவை தான் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போறேன். இப்போ வந்து திருப்பலிகள் வந்து உள்ள நடந்து கொண்டிருக்கு. தைப்பொங்கலுக்காண்டி சிறப்பு திருப்பலிகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. திருப்பலி முடிய வந்து வந்து எல்லாருக்கும் வந்து இந்த பொங்கல் பகிரப்படும். இதில் பார்த்தாலே தெரியும், பின்னுக்கு வந்து இதில் பொங்கல் இடம்பெற்று கொண்டிருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கே நடக்குது என்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கூடுதலாக அந்த மதங்களை கடந்து தமிழரின் பண்பாடு கலாச்சாரங்கள் சம்பந்தப்பட்ட தைப்பொங்கலை அனைவரும் சமனாக கொண்டாடணும்ன்ற வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்று நாங்கள் பார்க்கின்றோம். எல்லாராலும் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது மதம் சார்ந்த ஒரு விழா அல்ல, எங்களுடைய கலை பண்பாடு கலாசாரம் சார்ந்த ஒரு தமிழருடைய பெருவிழா என்பதை இன்று முழு உலகமும் உணர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அதனை நாங்களும் இன்று இணைந்து இந்த விழாவை மகிழ்ந்து கொண்டாடுகின்றோம்.
பாஷவூர் அந்தோனியார் கோயிலில் வந்து உள்ள திருப்பலிகள் இடம்பெற்று கொண்டிருக்கு.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைக்கு தைப்பொங்கல் தினத்துக்காண்டி ஸ்பெஷலாக திருப்பலிகள் பிர பிரசங்கம் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதெல்லாம் இந்த பொங்கல் விழா கூட பின்னுக்கு வந்து பெரிய பானைகள் எல்லாம் வைத்து பொங்கினவ. இதில் சின்ன பானை வைத்து பொங்கி இருக்கிறோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இதில் கோலங்கள் எல்லாம் போட்டு விடிய கிட்டத்தட்ட ஐந்தரையிலேருந்து இந்த பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கு.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
இப்போ திருப்பலி முடிய எல்லாருக்கும் வந்து அந்த பொங்கல் வந்து பகிர்ந்து கொள்வினம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி. உமது சாயலில் மனிதனை உருவாக்கினீர். இவ்வுலகின் வியத்தகு பொருட்கள் எல்லாம் உமது படைப்புகள் அனைத்தின் மீதும் உம் செயல்களின் மேன்மையை கண்டு உம்மை இடையறாது புகழ்ந்தேத்தவும் எங்கள் ஆண்டவராகவே நாங்கள் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து உம்மை புகழ்ந்தேத்தி அக்களித்து கொண்டாடி ஆர்ப்பரித்து சொல்வதாவது.
திருப்பலிகள் எல்லாமே முடிவடைந்துருச்சு. கூடுதலாக எல்லா மக்களும் வந்து இந்த கலாச்சார உடையில இன்றைக்கு திருப்பலிக்கு வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு பிறகுதான் அந்த பொங்கல் நிகழ்வு ஆரம்பமாக இருக்குது. இங்கே திருப்பலி முடிஞ்ச பிறகு ஃபாதர் அவர்கள் இதை ஆசீர்வதிச்சுட்டு எல்லாருக்கும் வழங்கினோம். நான் போன முறை இந்த இடத்துக்கு வந்தேன்னா, நான் போன முறையை விட இந்த முறை வந்து எக்கச்சக்க மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. சுற்றி ஊரில் இருக்கிற ஊர் மக்கள்லாம் இந்த இடத்துல எக்கச்சக்க பேர் வந்து நிற்கிறேன் பாருங்க. இப்போ விடியலேருந்து வந்து இந்த பொங்கல் வந்து பொங்கி பொங்கி முதலாவது அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இப்படி சின்ன பானையெல்லாம் வச்சு தான் பொங்கினவ. அதுக்கு பின்னால் தான் பெரிய பெரிய பானைகளை வச்சு பொங்கினவ. சிறப்பு திருப்பலி வந்து இன்றைக்கு இந்த பொங்கலுக்காண்டியே சிறப்பு திருப்பலி வைக்கப்பட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் பொங்கினா பிறகு இந்த இடத்துல திருப்பலி முடிய பொங்கலை வந்து ஃபாதரை ஆசீர்வதிச்சுட்டு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து வழங்கி வைப்பேன். இதில் ஆசீர்வதித்த பிறகு வந்து திருப்பலிக்கு வந்த எல்லாருக்கும் வந்து பொங்கல் வந்து பகிர்ந்தளிக்கப்படுறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது.
சுட சுட சர்க்கரை பொங்கல். ஆனால் போன முறை வந்த விட எக்கச்சக்க மக்கள் இந்த இடத்துல இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வச்சு தான் பொங்கல் வந்து செய்தவ. தோரணங்கள் எல்லாம் கட்டி கரும்புகள் எல்லாம் வைத்து சுற்றி வர.
பாசையூர் புனித பாசறையில் சமர்ப்பிக்கிறேன். எமது பாடசாலையின் நூற்றி எண்பத்தைந்து ஆண்டு நூற்றி எழுபத்தைந்து ஆண்டு நிமித்தம் நிதி திரட்டும் முகமாக அதிர்ஷ்டலாப சீட்டெடுப்புக்கான பரிசளிப்பு நிதி அனுசரணை வழங்கியோர் எம் ஸ்ரீபனா சுரேஷ். நிதி அனுசரணை வழங்கியோர் M Stephena Swiss, J Mary Sanjika German, Jena distribution Vellore.
இதில் பார்த்தா தெரியும், திருப்பலிக்கு வந்த எல்லாருமே வந்து இந்த இடத்துல இருந்து பொங்கல் பகிர்ந்துட்டு தான் போயினோம். என்ன சுடுதாடா டேய்.
பரிசு. ஆமா, மூன்றாவது பரிசு அன்னனிப்பிள்ளை ஜூடி கொழும்புத்துறை. அன்னனிப்பிள்ளை ஜூடி
மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல ஒன்று கூடி பொங்கல் விழாவை சிறப்பிச்சு கொண்டிருக்கிறோம்.
அந்த வேளையிலே முதலாவது பரிசு. அடுத்து ரீட்டா மில்டா.
இதில் அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால சீட்டு இழுப்பு, அதிர்ஷ்டலாப சீட்டு வச்சு சீட்டு இழுப்பில் வெற்றி பெற்ற ஆக்களோட பெயர்களும் வந்து வாசிக்கப்படுது.
மில்டாண்டி எங்கிருந்தாலும் காரியாலயத்துக்குள்ளே வருகை தரவும்.
அம்மா சுடுதா?
ரீட்டா மில்டாண்டி மாணவர் சங்கத்தினால் நடத்தப்படுகின்ற நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கான அசுலாப சீட்டுக்கான நிகழ்வு.
ஆமாம், இந்த பொங்கல் விழா நடக்கிறது இங்கே பாஷூரில்
ஆனந்தி ஆண்டி அவர்களை அழைத்திருக்கின்றோம்.
இது இப்போ கிட்டத்தட்ட அப்படி ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷமானா இருக்கும் நினைக்கிறேன்.
உங்கள் அருமை கைகளால் அந்த அன்பு
பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடக்கிறது என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பொங்கு வினோம்.
எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பொங்குறாங்க.
Right right right.
இப்போ ஃபாதர் சொன்ன மாதிரி பிரசங்கத்தில் அது ஒரு இந்துக்கள் இதாக தான் இருந்தது.
ம் ம்
இப்போ அது எல்லா தமிழ் தமிழன்ற ஒரு பாரம்பரியம் பண்பாடுகள் அதுகளாக போயிட்டு நல்ல ஒரு நிகழ்ச்சி தானே.
தமிழர்கள் இந்த ரைட் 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 ஓகே.
அடுத்த ஆறுதல்
ஒற்றுமையாக
அதான் நான் போன போன முறையும் வந்தேன்னா போன முறை வந்த விட இந்த முறை எக்கச்சக்க மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது.
பரிசு ஏ அனுரா.
போன முறை
ஒற்றுமையாக வர வர நல்லா கொஞ்சம் இப்போ தான் பெருசாக வருது.
இதாகும். மற்றது இந்த சர்ச்சில் மட்டுமில்லை, சுற்றி இந்த எல்லா இடம் வீடுகள்லையும் கிறிஸ்தவர்கள் வீடுகள்லையும் இந்த பொங்கல் செய்வீனம் என்ன.
அந்த இல்லை இல்லை எல்லா இடமும் எல்லா இடமும் வீடுகள்லையும் பொங்குவாங்க பொங்குவாங்களா.
Right right okay.
கலசத்தை பார்க்கலாம், யாருக்கு கலசம் விழ போகிறது.
தற்போது நாங்கள் யாழ்ப்பாணம் பாஷையூர் புனித அந்தோனியார் திருத்தலத்திலே இந்த செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலி நிறைவிலே இந்த பொங்கல் விழாவை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். வேளையிலே அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உழவரின் விழா என்று அழைக்கப்படுகின்ற இந்த விழாவானது ஆரம்ப காலங்களிலே இந்து சமய மக்களாலே கொண்டாடப்பட்டு வந்தது. பிற்பட்ட காலங்களிலே இது தமிழருடைய பண்பாட்டு விழா என்ற அடிப்படையிலே மதம் கடந்து எல்லா தமிழ் மக்களும் இங்கும் சரி புலம்பெயர் நாடுகளிலும் சரி இந்த விழாவை தமிழரின் விழான்னு சொல்லி, தமிழரின் பண்பாட்டு விழான்னு சொல்லி மகிழ்வோடு எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள். அவை மீண்டும் இந்த வேளையிலே இந்த விழா வாழ்த்துக்களை எல்லா தமிழ் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடவுள் இந்த மண்ணுக்கு இந்த பூமிக்கு ஆசி வழங்கி பலனை கொடுத்தார் என்று திருப்பாடல் நூலிலே நாங்கள் படிக்கின்றோம். அந்த பலனை பெற்றுக்கொண்ட மனிதன் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாளாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்து சமய மக்களும் கூட இந்த பொங்கல் விழாவை சூரிய பகவானுக்கு விழாவென்று கொண்டாடுவார்கள். சூரிய பகவானை கடவுளாக கருதி இந்த பூமியை விளையச் செய்கின்ற, உயிர்களை வாழச் செய்கின்ற சூரியனுக்கு விழா எடுத்து இந்த விழாவை, பொங்கல் விழாவை கொண்டாடுகின்றார்கள். இதற்கப்பாலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இணைந்து இயற்கையை படைத்த கடவுளை நினைந்து நன்றி கூறி இந்த விழாவை கடவுளுக்கு, பரம்பொருளாகிய இறைவனுக்கு, கடவுளுக்கு, மூவரு இறைவனுக்குன்னு சொல்லி இந்த விழாவை நன்றியின் விழாவாக, பெருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள். அவை எல்லா மக்கள் ம மனங்களிலும் பல்வேறு ஏக்கங்கள், கவலைகள், தாக்கங்கள் நிறைந்து காணப்படுகின்றது. எல்லாருடைய மனங்களிலும் முதலில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்று சொல்லியும், ஆன்மீக அருள் ஆசீர் பொங்க வேண்டும், நாட்டுக்கு நிறைந்த ஆசீர் பொங்க வேண்டும் என்று சொல்லி கூறி என்னுடைய இந்த பொங்கல் விழா செய்தியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து இந்த பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கு. நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம். உண்மையிலேயே சிறப்பான ஒன்று வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு பொங்கல். என்னென்ன அனைத்து தமிழர்களும் ஒன்றித்து இந்த பொங்கலை வந்து இன்றைய நாளில் கொண்டாடினோம். அதோட இதுக்கு அடுத்ததாக வந்து நாங்கள் இங்கால வந்து நண்பர்கள் பொங்கி கொண்டிருக்கிறோம். அப்போதை கண்டவ கண்டுட்டு வர சொன்னவ கூடுதலாக இந்த பாஷ ஊரில் வந்து என்னென்னு சொல்கிற வருஷங்கள் பொங்கல்னா வந்து எல்லாருமே ஒற்றுமையாக ச கொண்டாடுவினோம். இந்த தேவாலயத்திலேயும் பொங்கல் நடக்குது. அதோட இங்கே இருக்கிற நண்பர்கள் என்னென்னு சொல்கிற இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் வந்து பொங்கல் நிகழ்வை வந்து மேற்கொள்ளினோம். இப்போ அடுத்ததாக வந்து நண்பர்கள்ட்ட போய் அவர்களோட கழிச்சிட்டு பயணத்தை தொடர போகிறோம். யாழ்ப்பாணம் புனித பாஷவூர் அந்தோணியார் கோயிலில் பொங்கல் விழா இடம்பெற்று கொண்டிருக்கு. அது எப்படியோ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால நண்பர்கள் வந்து பொங்கி கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோலங்கள் போட்டிருக்கணும். அவன் இந்த அணி சார்பாக வந்து இதில் போட்டிருக்கணும். இதில் விடியலேருந்து பொங்கிட்டு இப்போ பொங்கல் வந்து எல்லாருக்குமே இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கணும். எங்கே ஆக்கலை காணையில் எல்லோரும் போயிட்டாங்க. என்ன ஆ ஆக்கலைங்க
நீங்க கடைசி நேரம் வந்து
கடைசி நேரம் நாங்கள் வந்து அங்கே சேர்ச்சில் நின்றபடியாக வந்து எல்லாம் போயிட்டு. என்ன பொங்கல்? சக்கரை பொங்கலா சீனி பொங்கலா?
சக்கரை பொங்கல்
சக்கரை பொங்கல் தான். இதில் வச்சு தான் பொங்கி இருக்கணும். இங்கெல்லாம் வாழைப்பழமும் குடிக்கணும். இவையெல்லாம் வந்து எங்களுடைய பாடசாலை நண்பர்கள். என்ன வர வர மெலிஞ்சோண்டு போகிற
சரியான வேலைடா.
சரியான வேலை. சீக்கிரம் பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி நன்றி நன்றி. இப்படி வந்து எல்லா இடத்துலையும் வந்து இங்கே பாஷா உள்ள வந்து பொங்கலை மேற்கொள்ளணும். இவர் வந்து புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? புது மாப்பிள்ளை பழசாயிட்டு. சரி, பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன சந்திப்போம்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, சந்திப்போம் அடுத்து.